சரி, இவன் எங்கேயா போனாவன்? ஒரு கோடி தமிழ் எங்க போனான்?
எங்க போனாங்க?
இவன் குடி நோயாளியா. எந்த வடக்கன்ஸும் குடிக்கிறது இல்லை. இந்த இரண்டு திராவிட இயக்கங்களும் தமிழர்களை குடி நோயாளிகள் ஆக்கிட்டான், திட்டமிட்டு ஆக்கிட்டான். திராவிட இயக்கம் இந்தி ஒழிக இந்தி ஒழிகன்னா பத்து எம்எல்ஏ இந்திக்கார எம்எல்ஏ வந்து, திராவிட இயக்கம் ஒரு மூணு தேர்தலில் ஒழிஞ்சு போய் முப்பத்தி ஆறுல திராவிட இயக்கத்துக்கு எதிராக வடவர்களுடைய வாக்கு இணையா வந்து ஆட்சியே மாறும். இது வந்து ஒரு மிகப்பெரிய புற்றீசலை போல நடந்து கொண்டு இருக்கிறது. அதிகாரி கவனத்துக்கு போல, அரசியல்வாதி கவனத்துக்கு போல. இது எதை நோக்கி போகுதுன்னா ஈழத்தில் நடந்ததை போல நடக்கும். தொடர்ந்து மூணு நாலு கோட்டை அடிச்சான்னா அந்த ஆல்கஹால் எஃபெக்ட்ல அவனுடைய விந்தணு விதைப்பை செயலிழந்து போகுது. பீகாரை சேர்ந்த ஒரு கலப்பினம் உருவாக போகுதுன்னு எழுதி வச்சுங்க. தமிழ்நாட்டு அரசியல் மாற்றங்கள் பதினைந்து இருபது வருடங்கள்ல மிகப்பெரிய அபாய கட்டத்துக்கு போக போகிறது என்பதை நான் இப்பொழுது கட்டியம் கூறுகிறோம்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு tamila tamila pandian அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சமீப காலமா பெரிய சிக்கலாக பார்க்கப்படுவது தமிழ்நாட்டில் வடமாநிலத்தை சார்ந்த நபர்களுக்கு வாக்குரிமை கொடுப்பது ஒரு சிக்கலாக மாறி இருக்கிறது. இதுல பிரதான கேள்வியாக பலரும் கேட்பது, வடமாநிலமான பீகார்ல தமிழர்கள் வாழ்றாங்களா இல்லையா? வாழ்றாங்களா?
இல்லை, பீகாரில் தமிழர்கள், நீங்கள் தமிழ்நாட்டில் பீகாரிகள் வாழ்வதைப் போல பீகாரில் தமிழர்கள் வாழலை வாழலை வாழல மகாராஷ்டிராவில் வாழ்கிறார்கள்.
உத்தரப்பிரதேசத்துல வாழல, சரி வாழ்கிறார்கள், அந்த இடத்துல வாழ்றாங்க இல்லையா?
மகாராஷ்டிரா வாழ்றாங்க.
மத்திய பிரதேசம்,
நீங்கள் தார தாராவி, அண்டஃபில், மஜீத் பந்தர் தமிழன் தான் கூலி.
குஜராத்ல தமிழர்கள் வாழ்றாங்க, வாக்கோட வாழ்றாங்களா?
குஜராத்தில் வாழ்கிறாங்க வாழ்கிறாங்க வாக்கோட வாழ்கிறாங்க.
வாக்கோட வாழ்றாங்க.
ஆமாம்,
அப்ப எந்த சிக்கலும் கிடையாது.
எந்த சிக்கல் கிடையாது.
அந்த இடத்துல தமிழர் என்ற அடிப்படையில வாக்கு செலுத்துறாங்களா, இந்தியர் என்ற அடிப்படையில வாக்கு செலுத்துறாங்களா?
அவர்கள் வந்து இந்தியர் தான் வாக்கு செலுத்துகிறாங்க.
வாக்கு செலுத்துறாங்க.
ம்
இப்ப அதே ஃபார்முலா தமிழ்நாட்டுல ஏன் செல்லாது? என்ன சிக்கல்? தயார் கேள்வி.
ஆ அருமையான கேள்வி, ஆழமான கேள்வி. இங்கே என்னன்னா, ஒரு கோடி தமிழர்கள்
ம்
வேலை பார்த்த அந்த இடம் அத்தனையும் பீகாரிகளால் நிரப்பப்பட்டு விட்டது.
ம் ம்
பீ ஆமாம், பீகாரி
அப்படிங்களா? ம் உத்தரப்பிரதேசம், ஒடிசா, குஜராத் எல்லாம்
யூபி, உத்தரப்பிரதேச, ஆமாம், அத்தனை பேரால் நிரப்பப்பட்டு விட்டது.
நிரப்பப்பட்டு விட்டதுன்னா எப்படி, அது எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது உதாரணத்துக்கு இப்போ கட்டிட தொழிலாளி எடுத்துங்க.
சரி
கட்டிட தொழிலாளி தமிழ்நாட்டில் குறைந்தது அமைப்பு சாரா தொழிற்சங்கம், அதுதான் கட்டிட தொழிலாளிகள்.
சரி,
இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐந்து லட்சம் கட்டிட தொழிலாளி
ம்
தமிழர்கள் தான் வேலை பார்த்தான் வேலை பார்த்தான்.
வேலை பார்த்தாங்க.
ஆனால் இப்பொழுது ஐந்து லட்சத்தில் ஒரு லட்சம் பேர் தமிழர் இருக்கான்.
சரி,
நாலு லட்சம் கட்டிட தொழிலாளி யாரு?
நீங்க சொல்ற மாதிரி வட மாநிலத்தை சார்ந்தவங்க, பீகாரை சார்ந்தவங்க.
வடக்கன்ஸ். வடக்கன்ஸ் வந்துட்டான்.
கட்டிட தொழிலாளியா வர்றதுக்கு என்ன தகுதியா வேணும்? என்ன கல்வி தகுதி வேணும் கட்டிட தொழிலாளிக்கு?
எந்த தகுதி? உடல் உழைப்பு தான் தகுதி, தேவையே இல்லை.
கல்வி தகுதி கிடையாது.
உடல் உழைப்பு தான் தகுதி. இதுல என்ன அவனை ஏன் இந்த தமிழ் முதலாளிகளை அவனை விரும்புறான்? யார? பீகாரிகளை, ஒரிசாக்காரனை, யூபி எம்பிக்காரனை விரும்புறான்னா இவன் கொடுக்குற அந்த சம்பளம் தமிழனுக்கு கொடுக்குற சம்பளத்தில் பாதி தான் கொடுக்குறான்.
பாதி தான் கொடுக்குறாங்க.
ஆமாம், ஆனால் ஒன்னரை மடங்கு வேலை செய்யறான்.
வாங்குறத விட அதிகமா, கொடுத்த காசை விட அதிகமா கூவுறதுன்னு
ஆ அதாவது சம்பளம் எவ்வளோ கொடுக்குறான்னா இவனுக்கு ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா. யாருக்கு? தமிழ்நாட்டு கட்டிட தொழிலாளிக்கு சம்பளம் எவ்வளவு?
ஒரு நாளைக்கு ஆயிரத்தி முந்நூறு முந்நூத்தி ஐம்பது ரூபாய்.
முந்நூற்றி ஐம்பது ரூபா. அது யாருக்கு? அந்த மேஸ்திரி மேசனுக்கு.
ஓகே, ம்
ஆனால் அதே வேலையை செய்யக்கூடிய வட இந்திய மேசனுக்கு ஒரு எட்நூறுரூவா கொடுத்தா வேலை செய்கிறான்.
வேலை செய்யறாங்க.
எவ்வளோ நேரம் வேலை செய்கிறான்? இவன் எட்டு மணி நேரம் வேலை செய்கிறான்.
ம்
அவன் எவ்வளோ நேரம் வேலை செய்கிறான்? பன்னிரெண்டு மணி நேரம் வேலை செய்கிறான்.
கூடுதலாக நாலு மணி நேரம்.
ஆ அப்போ தமிழ் முதலாளிகள் யாரை விரும்புவான்? யாரை விரும்புவான்?
இயல்பா கூலி குறைவா வாங்குறவங்கள விரும்புவாங்க.
ஆ வேலை அதிகமாக செய்யணும்னு விரும்புவான். சரியா? இது கட்டிட தொழிலாளி முழுக்க வட இந்திய தொழிலாளி.
தமிழ் முதலாளிகள் செய்யற தவறுன்னு புரிஞ்சுக்கலாமா?
இல்லை, அது அவங்க அதை தவறுன்னே சொல்ல முடியாது. மனித நீங்கள் எதையுமே யதார்த்தத்தோடு பார்க்கணும்.
யதார்த்தோட பார்ப்போம்.
சரியா? இப்போ ஒசூரில் பெரிய பெரிய கனரக தொழிற்சாலைகள் இருக்கு.
இருக்கு
அங்கே சாரி சாரியா யார் வர்றான்? வட இந்திய தொழிலாளி தான் வர்றான் ஓசூரில்.
ஓசூர்ல, அந்த பார்டரை ஒட்டி.
ஆமாம், நீங்கள் சென்னையை ஒட்டி நம்ம பெரிய பெரிய ஃபேக்ட்ரி இருக்கிறது எங்கேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த பெங்களூர் ஹைவேல பூந்தமல்லி, ஸ்ரீபெரும்புதூர் தாண்டி வேலூர் வரைக்கும் நூறு கிலோமீட்டருக்கு ஏன்னா ஹார்பர் அவனுக்கு பக்கம்.
ம் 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 ம்
குண்டாயிலிருந்து டொயோட்டாவில் வரைக்கும் இப்படி ஃபோர்டுக்கு Ford company, electronic company, ஐநூறு சின்ன பெரிய கம்பெனி இருக்குது.
மற்ற உதிரி பாகங்கள்லாம் இருக்கு company.
இங்கே யார் வேலை பார்க்குறா? வட இந்திய தொழிலாளர் வேலை பார்க்குறான்.
இங்கேயும் கல்வி தான், இங்கே கல்வி தகுதி இருக்கு.
இங்கே அதாவது நாங்கள் உடல் உழைப்பு சொல்கிறேன், உடல் உழைப்பு தொழிலாளி தான் நான் சொல்கிறது.
உடல் உழைப்பு தான்.
நீங்கள் ஐடி செக்டாரில் நம்மால் தான் இருக்கான்.
நம்பால் தான் இருக்கு,
ஐடி செக்டாரில் நீங்கள் கோட்டு கிட்டு டை நம்மால் தான் இருக்கான்.
நம்பால் தான் இருக்கு.
ஆனால் நான் இப்போ உடல் உழைப்பு தொழிலாளி என்பது வேறு, நீங்க நிர்வாக அதிகார மையம் கட்டமைப்பு என்பது வேறு.
கட்டமைப்புல ஆளுமையோட
ஆ ஆயிரம் தொழிலாளிக்கு ஒரு பத்து அதிகாரி இருந்தால் போதும், மேய்ச்சிருவோம். ஆயிரம் கூலி தொழிலாளிய
பத்து அதிகாரிகள் இருந்தா போதும், மேற்பார்வை செஞ்சா போதும்.
நீங்க அப்படியே நிறுத்துங்க, நேராக என்எல்சிக்கு போங்க.
ம்.
எங்க ஒரு யூனிட்டுக்கு மூணாயிரம் தொழிலாளி வேணும் ஒரு ஷிஃப்ட்டுக்கு.
என்எல்சி
எவ்வளவு?
ஒரு ஷிஃப்ட்டுக்கு மூணாயிரம் பேர்.
ஆமாம், மூணு ஷிஃப்ட்டு, சாரி மூணு ஷிஃப்ட்டுக்கு எவ்வளோ வேணும்?
அப்போ ஒன்பதாயிரம் பேர்.
அங்கே மூணு யூனிட் இருக்கு, கணக்கு போடுங்க.
ஓ, மூணு யூனிட்டே இருக்கு.
ஏமா எவ்வளவு? இருபத்தி ஏழாயிரம் பேர்.
அப்படின்னா இருபத்தி நாலாயிரம்.
இருபத்தி ஏழாயிரம் பேர்ல இருபதாயிரம் பேர் வட இந்திய தொழிலாளி. ஆ என்னுடைய மனைவியின் சகோதரர் அங்கே ஓய்வு பெற்று வெளியேறிய ஒரு அதிகாரி, அவர் சொன்னார்.
ம்
எவ்வளோ பேர்?
இருபதாயிரம் பேர் மேல.
இருபதாயிரம் பேர் வட இந்திய தொழிலாளி, மூணாயிரம் பேர் நீங்க வெயிட்டிங்ல இருக்கான். ஆள் பத்து எடுத்து போட்டுக்குவான். யார் அவன்? வட இந்திய தொழிலாளிகளை நம்பித்தான் என்எல்சியே இயங்குது. நீங்க அங்க ஒரே ஒரு ஆள் கத்துற ஆள் யாரு தெரியுமா? வேல்முருகன். வேல்முருகன் எம்எல்ஏ தான். டேய் தமிழர்களுக்கு வேலை கொடுங்கடா, தமிழரை வேலை கொடுங்க, வன்னியருக்கு வேலை கொடுங்க. ஆ வன்னியன் தமிழன் தானே. நான் வன்னியனை வன்னியன்னு பார்க்கறது இல்லை, தமிழனா தான் தமிழ்னா தான் பார்க்குறேன்.
தமிழனா தமிழனா தமிழர் தமிழ்ச்சாதி
அவன் தமிழ் சாதி, வன்னிய சாதியெல்லாம் இல்லை, தமிழ் சாதி. நிலம் கொடுத்தவன் அவன் தான். யாரு?
நிலம் கொடுத்தது மண்ணின் மைந்தர்கள்.
நான் பச்சை பசேர்னு விளை நிலத்தை கொடுத்தவன் அவன் தான்.
ம் மண்ணின் மைந்தர்கள்.
ஆ அவன் நிலம் போச்சு, வேலைக்கு ஆள் எடுக்கலை, இளமை போச்சு. ஆ அவன் விவசாயம் பண்ணி குடும்பம் கொண்டு சொத்தை காப்பாற்ற அதுவும் போச்சு. அதாவது பயிர் விளைஞ்சு நிற்கிறத புல்டோசர் விட்டு அழிக்கிறான். ஹைகோர்ட்டு தலையிட்டுதா, ஏ அறுவடை பண்ண வரைக்கும் இருயா நிறுத்தியா, உயர் நீதிமன்றம் சொல்லுச்சு. அந்த பயிரைய அந்த நெல் மணி உணவுக்கு வேணும்டா. ஆ ஒரு மாசத்துல ரெண்டு மாசத்துல அது விளைஞ்சு முத்திரு, அதை புல்டோசர் வச்சு அழிக்காத யார் சொன்னா?
நீதிமன்றம், நீதிமன்றம்
உயர் நீதிமன்றம். அப்போ அந்த நிலம் பூரா யாருது?
தமிழருடையது கிடையாது,
வடக்கன்சா பீகாரியா? அப்போ நிலம் அழிக்கப்படுகிறது. ஆ அங்க யாரு கூலி யாரு அங்க?
வட மாநிலத்தை சார்ந்தவர்கள்.
அப்படியே திருப்பூர் போங்க,
ம்
கோயம்புத்தூர் ஈரோடு போங்க. அதான் பழைய கோயம்புத்தூர் மாவட்டம்.
ம்
இது எந்த எது?
திருப்பூர்.
இந்தியாவின் மான்செஸ்டர் அது மும்பை.
ம்
தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர். டெக்ஸ்டைல் இருக்கா?
ஆமா,
திருப்பூர் இருக்கா? ஈரோடு இருக்கா? கரூர் இருக்கா? வேற எங்காவது வே தமிழ்நாடு வேற ஊர்ல இதெல்லாம் இருக்கா?
கிடையாது கிடையாது. ம் ம் ம்
ஜவுளி உற்பத்தி என்பது எங்க? இந்த அங்கதான். டையிங் ஃபேக்ட்ரி காவிரி ஓடுது, காவிரி தண்ணியில் தான் டையிங் ஃபேக்ட்ரி, சாய ஆலை, ப்ளீச்சிங் ஃபேக்ட்ரி.
அது ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா?
ஆமாம், அது அது பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் காவிரியிலேருந்து இப்போ இது நம்ம எல்என்டி இருக்கான்ல அம்பானி, பைப்பை போட்டு கொண்டு போய் காசுக்கு விற்றுட்டு இருக்கான். எங்கே? திருப்பூர் சாய ஆலைகளுக்கு பூரா யார் தண்ணி விற்கிறா? அம்பானி விற்கிறான். எல்என்டி பைப் ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு லாரி வேணும், பைப்பில் விட்டுறான் கொண்டு போய். நம்ம பையன் தண்ணி நம்மளுது, சாய ஆலை ஃபேக்ட்ரி நம்ம ஆள் தமிழனுது, குழாய் வெட்டவன் நம்ம ஆள், வசூல் பண்ணுறது யாரு?
அம்பானி.
அம்பானி. அப்போது அங்கே வேலை பார்க்குறவன் அவன் சாய தொழிற்சாலையில், சலவை தொழிற்சாலையில், பனியன் தொழிற்சாலையில், நூல் நூற்பு தொழிற்சாலை, ஸ்பிண்டிங் மில், அதாவது பஞ்சிலிருந்து நூல் நூல் எடுப்போம்ல, அதுக்கு பேர் ஸ்பிண்டிங் மில், ஸ்பின்னிங் மில்.
ம்
அங்கே வேலை பார்க்குறவன் அவன் எல்லாம் வடக்கன்ஸ். சரி, இவன் எங்கேயா போனான்? அவன் ஒரு கோடி தமிழ் எங்கே போனான்?
ம் எங்க போனாங்க?
ஐயாயிரத்தி இரநூத்தம்பது ஃபேக்ட்ரிஸ் ஓப்பன் பண்ணியிருக்கான்.
ம் ஐயாயிரத்தி ஐநூறு.
என்ன ஃபேக்ட்ரி? இரநூ இரநூத்தம்பது ஃபேக்ட்ரிஸ் ஓப்பன் பண்ணியிருக்கான்.
ம்
எந்த ஃபேக்ட்ரி? சாராய ஃபேக்ட்ரி. இவன் காலைல இருந்துச்சுன்னு ஒரு கோடி பேர் அங்கே போயிடுறான். நான் இதை வேதனையோடு சொல்லுகிறேன். ஒரு கோடி பாட்டில் விற்கிது, பத்து ரூபா வாங்குறாரு செந்தில் பாலாஜி, பத்து கோடி வீட்டுக்கு போகணும். எடப்பாடி குற்றம் சாட்டினாரா? எடப்பாடிக்கும் பத்து கோடி, இவருக்கும் பத்து கோடி. இவர் ஆட்சிக்கு வந்து இவருக்கு பத்து கோடி, அவர் ஆட்சிக்கு அவர் பத்து. அப்போது ஒரு கோடி பேர் கால் இருந்துச்சு எங்கே போகிறான்? ஐயாயிரத்தி முந்நூற்றம்பதுக்கு சாராய கடை இருக்கு. இதனுடைய வாடிக்கையாளர் ஏதோ வங்கி வா
ரொம்ப ரொம்ப மிகையா நீங்க சொல்றதா கவனிப்பாங்க சார். ஒரு கோடி தமிழர்களை குடிக்காரனா அடையாளப்படுத்துறீங்க சார், கூலி தமிழர்களை.
இல்லை உங்களுக்கு இல்லைங்க, நான் தான் நான் சொல்லலைங்கன்னு சொல்லிட்டேன். இது யார் சொன்னது?
யார் சார் சொன்னா? நீங்களே சொல்லுங்க.
எதிர்கட்சி சொன்னார், எதிர்கட்சி எடப்பாடி சொன்னார்.
எதிர்கட்சி ஆயிரம் சொல்லுவாங்க சார், ஆளுகிற கட்சி குற்றச்சாட்டு.
இல்லை நீங்கள் அப்போ நீங்கள் வந்து ஆளுங்கட்சி ஆளுன்னு நினைக்கிறேன். யார் எதை எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் அறிவு.
அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
நான் எடப்பாடி சொன்னாருங்கிறதுக்காக நான் சொல்லலை.
சொல், அதுல இருக்க நியாயத்தை புரிஞ்சுக்கலாம்.
ஆ பத்து ரூபா ஒரு நாளைக்கு ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா கொடுக்குறாயா, ஒரு கோடி பாட்டில் விற்கிது, பத்து கோடி ரூபா செந்தில் பாலாஜி போனாருங்கிறத நான் அதை மட்டும் எடுத்துக்கிட்டேன். செந்தில் பாலாஜி எடுத்துக்கல, எடப்பாடி எடுத்துக்கல.
சரி, இப்ப இதுல வந்துருவோம். இப்ப
இது எடப்பாடி வந்தாலும் இதுதான் நடக்கும், யார் எந்த பாடி வந்தாலும் இதான் நடக்குங்க.
சரி, இப்ப இந்த இந்த வாக்கு எந்த பாடி தான்
அப்போ ஐயாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கடை இருக்கு, அதாவது உண்மையா பொய்யா?
அதெல்லாம் உண்மை
ஆ அப்போ ஐயாயிரத்தி இரநூறு க கடைக்கு ஒரு கோடி பேருக்கு சாராயம் குடிக்க போகிறோம், அதாவது உண்மையா பொய்யா? கணக்கு போட்டு பாருங்க. அப்போ ஐம்பதாயிரம் கோடி சாராய வியாபாரம், அதாவது உண்மையா பொய்யா? அது அப்போ இந்த இந்த புள்ளி விவரங்களின்படி பார்த்தா இவன் குடி நோயாளியா போயிட்டான்.
அப்படி புரிஞ்சுக்கலாம்
அப்படிதான் வேற வழி. எந்த வடக்கன்ஸும் குடிக்கிறது இல்லை. குடின்னு எந்த சாராய கடை போய் நீங்கள் சர்வே எடுங்க, எவனாவது வடக்கன்ஸ் பீகாரி வந்து சாராய கடைக்கு வரானா?
சார்.
பிராந்து
அங்க அங்கங்க பாக்குறோம் சார், நின்றுட்டு இருக்காங்க சார், நம்மளே பாக்குறோம்.
சார்
நம்ம ஏதோ நீங்க உடனே அவங்கள புனிதர்களாக உழைக்கிறாங்க இல்லைன்னு சொல்லலை. ஆனா நம்ம உழைக்கிற மக்களை குடிகாரனாவும் அவங்கள புனிதர்களாகவும் காட்டக்கூடாது இல்லையா?
சரிங்க, அவன் பூரா குடிக்கிறாங்க, இவன் பூரா உழைக்கிறாங்க, மாற்றிங்க அப்படியே மாற்றிங்க.
சரி சார், நம்ம நம்ம இன்னும் நேரடியாக நான் கேட்கிறேன். வாக்கு ஆறு லட்சம் வாக்கு கிடைக்குதுன்றாங்க பீகாருக்கு.
ஆறு லட்சம் இல்ல, ஒரு கோடி பேர் உள்ள வந்துட்டான்.
சரி, அது என்ன மாற்றத்தை ஏற்படுத்தும்? ஏன் பயப்படணும்?
ஆ என்ன
என்ன மாற்றம் ஏற்படுத்தலாம்? என்ன மாற்றத்தை ஏற்படுத்திடும் அவங்க வாக்கு கொடுத்தா?
நீங்க திராவிட இயக்கம் ஒரு மூணு தேர்தலில் ஒளிஞ்சு போயிருக்கு.
இப்போ இருபத்தாறு, முப்பத்தொன்று, முப்பத்தி ஆறில் திராவிட இயக்கத்துக்கு எதிராக வடவர்களுடைய வாக்கு இணையாக வந்துடும், ஆட்சியே மாறும்.
ஆமா, ம் ஆட்சியை மாறிடும்.
குசேல் சந்த் ஜெயின் இங்கே வந்து எம்பி எம்பியாக போயிடுவார். ஆ மக்வானா குரானா எம்எல்ஏ போயிடுவார். சட்டசபையில் இனிமேல் ஹிந்தி தான் பேசுவோம். இப்போ அங்கே தமிழ்நாடு சட்டசபையில் தெலுங்கு.
தமிழ் வாழ்கன் மேல இருக்கு.
ஆமாம், ஆந்திராவில் ஆந்திரா பார்டரான ஒசூர்லேருந்து வர்ற எம்எல்ஏக்கள் பூரா தெலுங்குல தான் பேசுவோம். கன்னடத்தில் பேசுகிற எம்எல்ஏக்கள்லாம் இருக்காங்க இப்போ.
பதவி பரிமாணம் கூட பார்த்தோம்.
அப்போ அதே போல் இனிமே திராவிட இயக்கம் இந்தி ஒழிக இந்தி ஒழிகன்னா பத்து எம்எல்ஏ இந்திக்கார எம்எல்ஏ வந்துடுவோம். இப்போது திருப்பூரில் இருபத்தி ஐயாயிரம் குடும்பம் இருக்குது, இந்திக்காரன் குடும்பம்.
ம்
இவர்களை பீகார் துணை முதலமைச்சர் பிரைம் மினிஸ்டர் பார்த்து சொல்கிறார், பிரைம் மினிஸ்டர் அலுவலகத்தில் எங்கள் ஆள் பூரா அனா அனாதையாக கிடக்கான், இவனுக்கு தொகுப்பு வீடு கட்டி கொடுங்க, ஒரு இருபத்தையாயிரம் வீடு.
ஓ
இந்த ப்ராஜெக்ட் யார்கிட்ட இருக்குது? பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் கொடுத்தாச்சு அஞ்சு வருஷத்துக்கு முந்தைய.
சரி. ம்
அவர்களும் நில அளந்து எடுத்துகிட்டு இருக்கான்.
ம்
ஒரு யூனிட்டு ஆயிரம் வீடு, அப்படி இருபத்தஞ்சி யூனிட் அடுக்குமாடி குடியிருப்பு, எல்லாம் சிங்கிள் பெட்ரூம்.
ம்
ஆ இருபத்தி ஐயாயிரம் பேர் முதலிவாளை சிட்கோல குடியேறிட்டான்னா ஒன்னேகால் லட்சம் பேர் வந்துடுவான்.
ம்
ஒரு வீட்டுக்கு அஞ்சு பேர், இருபத்தி ஐயாயிரம் பணியாளர். திருப்பூர் வந்து ஏறக்குறைய ஒரு மூணு முதல் நாலு லட்சம் பனியன் தொழிலாளிகள் நிரந்தரமாக தேவை. திருப்பூர் வந்து இருபதாயிரம் கோடி எக்ஸ்போர்ட், ஒரு ஐயாயிரம் கோடி லோக்கல் மார்க்கெட்.
ம்
அப்போது இதுக்கு உற்பத்தியாளர்கள் பூரா யாரு? தமிழன் பூரா குறைஞ்சு போயிட்டான். குடி நோயா, நான் பச்சையா சொல்றேன் சார், குடி நோயா. நான் திருப்பூரை சார்ந்தவன், திருப்பூரே வளர்ந்தவன், தொழிற்சங்க தலைவராக இருந்தவன், ஒரு அரசியல் கட்சியில் மாவட்ட செயலாளர் இருந்தவன். திருப்பூர் மட்டும் போது வேற எங்கேயும் பார்க்க வேண்டாம். திருப்பூரில் வட இந்திய தொழிலாளிகள் இல்லைன்னா திருப்பூரை மூடிட்டே போயிட வேண்டியதான்.
இது தொழில்ல இன்னும் வாக்காளராக மாறிட்டா அவங்க எல்லாருக்கும்
ஆமாம். அப்புறம் இன்னொரு என்ன முழுசார என்ன பேச விடுங்க. அனுப்பர்பாளையம் வந்து ஒரு சந்தை. நீங்கள் கூட இது போய் பார்க்கலாம், நாளைக்கே போய் ஞாயிற்றுக்கிழமை போய் பார்க்கலாம்.
அனு அனுப்பர்பாளையம்.
அனுப்பர்பாளையம் அது வந்து ஞாயிற்றுக்கிழமை சந்தை கூடுகிற இடம்.
ஓ ம்
ஒரு இருபத்தையாயிரம் மக்கள் அந்த சந்தையை பயன்படுத்தும். காய்கறிகள் அன்னைக்கு தான் வாங்குவான்.
ஆ ம் அந்த விடுமுறை நாள் விடுமுறை நாள்.
ஏன்னா மற்ற நாள் சந்தை இருந்தால் அவன் வாங்க முடியாது. ஞாயிற்றுக்கிழமை சந்தை அனுப்பர்பாளையம் தான். திருப்பூர் சந்தை செவ்வாய்க்கிழமை இப்போ அதெல்லாம் இல்லை.
ம்
விடுமுறை என்னைக்கு கூடுகிற சந்தை அனுப்பர்பாளையம் சந்தை தான். அங்கே அறுபத்தி ஐந்து வயது மூதாட்டி காய்கறி விற்கிறவன். ஆ சரளமாக ஹிந்தி பேசுகிறான். ஆ தஸ் ரூபியா, ஆ கித்தனா பஜே, எத்தனை மணிக்கு வந்த, ஆ ஒம்பது மணி வரைக்கும் கடை வச்சுருப்பேன், ஆ தஸ் ரூபியா, தீஸ் ரூபியா, சௌதா ரூபியா, யார் பேசுகிறா? அப்போது
அறுபத்தி ஐந்து வயது மூதாட்டி.
காரணம் இந்தி பேசுபவர்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்த காரணத்தினால இந்தி மட்டுமே தெரிஞ்ச குடும்பம் வந்து அந்த மூதாட்டிகிட்ட காய்கறி வியாபாரம் பண்ணுறாங்க, கத்திரிக்காய், தக்காளி. அப்போது அவங்க பேசுகிற மொழியை அந்த பாட்டி தெரிஞ்சு வச்சுட்டு திருப்பி அவங்களுக்கு பதில் சொல்லுது. பத்து வருஷத்துக்கு முந்தைய நடந்த விஷயம், பத்து வருஷம் ஆகிப்போச்சு. இப்போ முழுக்க இந்தி பேசுகிற எல்லாருமே ஆதார் கார்டு, ஐடி கார்டு, இப்போ தான் ஒரே ரேஷன் கார்டு வந்துருச்சே. வீடு வீட்டில் குடி போகும்போது எப்போ உனக்கு ஆதார் கார்டு இருக்கா? இருக்குது. ஏன் ஊர் ஆதார் கார்டு இதை கொடுத்தா போஸ்ட் ஆஃபீஸில் போய் காசை கொடுத்து மாற்றினா திருப்பூர் அனுப்புறவாளையம் குப்புசாமி முதலியார் தெரு திருப்பூர் நாலுன்னு ஆதார் கார்டை வாங்கிக்கலாம். வாங்கினா ரேஷன் கார்டு வந்துடும். ரேஷன் கார்டு வந்தால் வாக்காளர் அட்டை வந்துடும். திருப்பூரில் திருப்பூரை சுற்றி இருக்கிற பகுதிகள், ஈரோடு தறி லேபர் பூரா வடக்கன்ஸ், கரூரில் பெட்ஷீட் ஃபேக்ட்ரியில் எல்லாம் வடக்கன்ஸ். நீங்கள் இப்படி, ஏன்னா நீங்கள் இன்னொரு பெரிய அதிர்ச்சி செய்தி என்னென்னா, தேயிலை தோட்ட தொழிலாளிகள் ஐம்பதாயிரம் பேர் வட இந்திய தொழிலாளிகள் இந்தி பள்ளிக்கூடம் வேணும்னு ஆர்ப்பாட்டம் பண்ணுறான். சாதாரண இல்லை, இது வந்து ஒரு மிகப்பெரிய புற்றீசலை போல நடந்து கொண்டு இருக்கிறது. அதிகாரி கவனத்துக்கு போல, அரசியல்வாதி கவனத்துக்கு போல, இது எதை நோக்கி போகுதுன்னா ஈழத்தில் நடந்ததை போல நடக்கும். ஆ இலங்கை சுதந்திரம் அடைந்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு இந்தியாவுக்கு அடுத்த நாள் தான் சுதந்திரம் இலங்கை கொடுத்துட்டு போனான் வெள்ளைக்காரன். எழுபத்தஞ்சு லட்சம் தமிழர்கள், எழுபத்தஞ்சு லட்சம் சிங்களர்கள், இரண்டும் பெரும்பான்மை இனம். இது அல்லாம பத்து லட்சம் பேர் மலையக தமிழன். அவன் பத்து லட்சத்துக்கு மிக மிகாமல் பார்த்துக் கொள்ளுகிறான் முந்நூறு வருஷமா. கர்ப்பப்பை திருடப்படுகிறது. கர்ப்பமாக இருந்தால் ஊசியை போட்டு கர்ப்பத்தை கலைச்சிருவான். கொடுமை கொடுமை எங்க மலையகத்தில். அதெல்லாம் எவனும் பார்க்கறதே இல்லை. யாழ் யாழ்ப்பாண தமிழுக்கு மலையக தமிழுக்கு கீரியும் பாம்பு. இவன் அவனை மதிக்க மாட்டான், இவனை மதிக்க மாட்டான். நீ வந்ததுனால எனக்கு கூலிக்கிறான் யார் யாழ்ப்பாண தமிழன். ஆ நீ என்னை நாட்டை விட்டு போறதுக்கு நீ தாண்டா பாராளுமன்றத்தில் பேசுகிற மலையக தமிழன். இப்படி சண்டை ரெண்டு தமிழனும் ரெண்டு தமிழும் சிங்களனை தமிழனை பார்த்தா கூட கூட பேசிக்குவான். மலையக தமிழனும் யாழ்ப்பாண தமிழன் பார்த்தா விரோதியை பார்க்குற மாதிரி பார்ப்பான். இந்த எழுபத்தஞ்சு லட்சம் தமிழர்கள் மலையகத்தை தவிர்த்து இன்னைக்கு க க கணக்கில் இருபத்தஞ்சு லட்சம் பேர் தான் இருக்கு. எங்கேயா போனா ஐம்பது லட்சம் பேர்?
சிங்கள ஒன்றரை கோடி ஆயிட்டான். எத்தனை வருஷத்துல? இந்தியா சுதந்திரம் அடைகிற பொழுது இந்தியாவுடைய மக்கள் தொகை நாற்பது கோடி, இன்னைக்கு நூத்தி நாற்பது கோடி.
நூற்றி நாற்பது கோடி
ஆ இப்போ இதே பட்டியல் என்ன ஈழத்தில் நடந்ததை போல தமிழ்நாட்டில் கூடிய விரைவில் நீங்கள் மெட்ராஸில் எங்கேயாவது ஹோட்டலில் வேற இந்திக்காரனை தவிர யாரையும் பார்க்க முடியுதா?
தமிழ்நாட்டில் ம் கிடையாது.
ஆ பெட்ரோல் பங்கில் கடுமையாக வேலை செய்கிறான் சார்.
அவங்க ஆமாம்.
நான் தமிழரை குறையா சொல்ல, இந்த இரண்டு திராவிட இயக்கங்களும் தமிழர்களை குடி நோயாளிகள் ஆக்கிட்டான், திட்டமிட்டு ஆக்கிட்டான்.
ம்
ஐம்பது சாராய ஃபேக்டரி ஐம்பதாயிரம் கோடி இவனை வச்சு தான் நடக்குது. இள விதவைகள் அதிகம். இதெல்லாம் புள்ளி எவனும் பேசுறது இல்லை, யாரும் இதை பற்றி அக்கறை இல்லை. ஆ இந்த குடி நோயாளிகளுடைய ஆண்மை பறிபோகுது. தொடர்ந்து மூணு நாலு கோட்டை அடித்தான்னா அந்த ஆல்கஹால் எஃபெக்டில் அவனுடைய விந்தணு விதைப்பை செயலிழந்து போகுது. பீகாரை சேர்ந்த ஒரு கலப்பினம் உருவாக போகுதுன்னு எழுதி வச்சுங்க. நீ பத்து இருபது வருஷம் கழிச்சு இப்படி ஒருத்தன் சொன்னான்டா, ஒரு பெரியார் தொண்டை சொன்னான்டான்னு என்ன தேடுவான். ஆ அப்போ நம்ம எங்கே இருக்குன்னே தெரியல. ஆ மேலே இருக்கமா இல்லை மண்ணு கீழே இருக்கமா இல்லை. இப்படி வரலாறுகள் சிதைக்கப்படுகிறது. வேதனையாக இருக்கு. தமிழ்நாட்டில் பல தொழிற்சாலைகள் வட இந்திய தொழிலாளிகளெல்லாம் மூடிட்டே போயிட வேண்டியதுதான். அவன் தான் உழைக்கிறான். திருப்பூர் பனியன் ஃபேக்ட்ரியில் பூரா நான் நேரடியாக பார்த்தது சார். சப்பாத்தி மாவு ஒரு மூட்டை, வெங்காயம், உருளைக்கிழங்கு, டால் எல்லாம் சேர்ந்து ஒரு மூட்டை அங்கே வச்சுட்டிங்கன்னா அவன் இருபத்தி நாலு மணி நேரம் வேலை பார்க்க தயார்.
ம்
மாதம் அவனுக்கு மாதம் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா போதும். நம்ம ஆள் கொடுத்தா சேலை செய்வானா? செய்யவே மாட்டான். நீங்கள் மீன்பிடி தொழிலில் தாங்க வடவன் போல அந்த கடற்கரை ஓரம் மீன்பிடி தொழிலை தவிர எல்லா தொழிலையும் அவன் பீகாரி வந்துட்டான்.
ம் ம்
அவன் உழைப்பாளி தான், நான் அவனை குறையெல்லாம் சொல்லலை.
ம்
பீகார் நீங்கள் நான் குஜராத்துக்கு பல வருஷமாக போயிட்டு இருக்கேன். குஜராத்தில் மிகப்பெரிய கனரக ஆலைகளில் பூரா லேபர் பூரா பீகாரி யூபிக்காரன் தான் இருப்பான். எங்கே குஜராத்தெல்லாம் பார்த்துருக்கேன். அரசு வேலையில் பூரா தமிழரும் மலையாளி இருப்பான். எங்கே குஜராத்தில் அரசு வேலைக்கு குஜராத்தி போவே மாட்டான்.
ம்
அது கேவலம் நினைக்கிறான். ஏன்? அவனுக்கு எல்லா அம்பானி மாதிரி இருக்கணும், எல்லா தானி மாதிரி இருக்கணும், எல்லா நிரவ் மோடி மாதிரி இருக்கணும், எல்லா லலித் மோடி மாதிரி இருக்கணும், எல்லா மோடியை போல இருக்கணும். அரசு வேலையை போய் பெஞ்சை தேய்ச்சிட்டு அவங்க கொடுக்குற நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கலாம், எவனும் தயார் இல்லை. உலகம் முழுக்க குஜராத்திகள் விரிஞ்சிருக்கிறான். அப்போ அவன் அரசு வேலைக்கு யார் போகிறான்? மலையாளியும் தமிழன் தான் போகிறான். நான் கண்ணால் பார்த்துருக்கேன். மகாராஷ்டிராவில் அரசு வேலை கவர்மெண்ட் அதிகாரி பூரா யார் தெரியுமா? மலையாளி தமிழன் தான். அவன் தமிழ்னு சொல்ல மாட்டான், ஹிந்தி பேசிகிட்டே இருப்பான்.
ம் ம்
ஆ அப்போ இந்த இன அழிப்பு தமிழ்நாட்டில் சாதாரணமாக மட்டுமல்ல, மிக வேகமாக விரிவுபடுத்தப்படுகிறது.
ம். ம்.
அவனுக்கு தேசிய உணர்வு தான் இருக்கும்.
ம். ம்.
பாஜக தான் ஓட்டு போடுவான்.
ம்.
தமிழ் தேசியமோ திராவிடமோ அவனுக்கு சொல்லை கொடுக்கப்படவில்லை.
ம்.
இவன் நமக்கு எதிரின்னு சொல்லி கொடுத்துருக்கான்.
ஓ. ம்.
இதுதான் தமிழ்நாட்டு அரசியல் மாற்றங்கள் பதினைந்து இருபது வருடங்களில் மிகப்பெரிய அபாய கட்டத்துக்கு போக போகிறது என்பதை நான் இப்பொழுது கட்டியம் கூறுகிறோம்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.